சாமி, இங்கே முட்டச்சாமின்னு.
சாமி இவர்தான்.
வணக்கம் சாமி, நாங்க சென்னையில இருந்து வர்றோம்.
போன மாசம் உங்க ஊருக்கு டிவி ஸ்டேஷன்ல இருந்து ஷூட்டிங்காக ஒரு குரூப் வந்திருந்தாங்கல்ல, வந்ததுல வந்தவங்க எல்லாம் என்ன ஆனாங்கன்னு தெரியல. அதுல எங்க பொண்ணு ஒருத்தி, அவளை பத்தி பல இடங்களை விசாரிச்சோம். கடைசியா காசியில இருக்கிற அகோரி ஒருத்தர் உங்க பேரை சொல்லி உங்களை பார்த்தா காரியம் கை கூடுன்னு சொன்னாரு.
நீங்க தப்பான அட்ரஸ்க்கு வந்திருக்கீங்க. நீங்க தேடி வந்த சாமியார் நான் இல்லையே.
இல்ல சாமி, நீங்க தான் சாமி. நீங்க நம்பலைன்னா அகோரி சாமி எழுதி கொடுத்த லெட்டரை படிச்சு பாருங்க. இந்தாங்க.
ஆமா, என்னை பத்தி தான் எழுதியிருக்காரு. காசியில நமக்கு எதிரி யாரும் இல்லையே.
சாமி, என் மகளை மட்டும் கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு எத்தனை லட்சம் வேணாலும் தரேன்.
உங்களுக்கு சினிமாக்காரங்களை யாரையாவது தெரியுமா?
பல சினிமா கம்பெனிங்களுக்கு ஃபைனான்ஸ் பண்றதே நாங்க தான் சாமி.
படம் எடுக்க பணம் கொடுக்கறதே நீங்க தானா?
ஆமா சாமி.
ஒரு விஷயம், உங்க பொண்ணை கண்டுபிடிச்சு கொடுத்தா நீங்க எடுக்க போற படத்துல என் சிஷ்யனுக்கு நடிக்கிறதுக்கு ஒரு சீனாவது வாய்ப்பு கொடுப்பீங்களா?
பொண்ணை மட்டும் கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க சாமி, உங்க சிஷ்யனை நாங்க ஹீரோவாவே ஆக்கிடுறோம்.
நமக்கு பணம், அவனுக்கு சினிமா சான்ஸ். கொஞ்சம் இருங்க, எங்க குலதெய்வத்துக்கிட்ட போய் உத்தரவு வாங்கிட்டு வரேன்.
சரிங்க சார்.
புலிப்பாண்டி, புலிப்பாண்டி, இந்த மெட்ராஸ்காரங்க சொன்னது கேட்டியா? அவங்க பொண்ணை கண்டுபிடிச்சு கொடுத்தா எனக்கு பணம், உனக்கு சினிமால சான்ஸ்.
அதான் சாமி, நீங்க இருக்கீங்கல்ல, உங்க மந்திர சக்தியால அந்த பொண்ணை கண்டுபிடிச்சிருவோம்.
ம், அதான இடிக்குது.
என்ன சாமி சொல்றீங்க?
நான் சொல்றதுக்கு முன்னாடி நீ எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுக்கணும். நான் என்ன சொன்னாலும் உன் கை உன்கிட்டயே தான் இருக்கணும், என்கிட்ட வரக்கூடாது. ம், சத்தியம் பண்ணு.
சத்தியம் சத்தியம் சத்தியம். என் கை என்கிட்ட தான் இருக்கும்.
எதுக்கும் கொஞ்சம் தள்ளியே நிப்போம். புலிப்பாண்டி, நீ நினைக்கிற மாதிரி நான் உண்மையான சாமியார் இல்லை. நான் ஒரு டுபாக்கூர். சின்ன வயசுல கோச்சிட்டு கேரளா ஓடி போய் ஒரு ஹோட்டல்ல எச்சையில எடுத்துட்டு இருந்தேன். நான் ஒரு பொழப்பான்னுட்டு கேரளாவில் மந்திரம் கத்துக்கிட்டேன்னு சொல்லி எங்க அப்பன் செஞ்ச கோடாங்கி வெளியே போய் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு மந்திரமும் தெரியாது, தந்திரமும் தெரியாது. ஏதோ ஊர் மக்களை ஏமாத்தி குழப்பம் நடத்திக்கிட்டு இருக்கேன்.
அப்ப சினிமாக்காரங்கெல்லாம் உன்னை தேடி வர்றதா சொன்னியே, அதெல்லாம் பொய்யா?
ஆமா.
பண்ணி கொடுத்துருக்கேன், பண்ணி கொடுத்துருக்கேன். புலிப்பாண்டி, உனக்கு தெரியாம உனக்குள்ள ஒரு சக்தி இருக்கு.
ம்
அதை நான் உணர்ந்திருக்கேன். இப்ப நானும் பெரிய ஆளாக போறேன். நீயும் ஆசைப்பட்டபடி இப்ப சினிமால பெரிய ஹீரோவாக போற.
ஆ
அந்த வாய்ப்பு வாச தேடி வந்திருக்கு.
ம்
வந்த வாய்ப்பை நம்ம விட வேண்டாம். நீ மனசு வச்சேன்னா இந்த காரியம் கண்டிப்பா வெற்றியாகும்.
ம்
புலிப்பாண்டி, நீதான்ப்பா சொல்லணும்.
சரி பண்ணுவோயா.
ஐயா, உத்தரவு கிடைச்சிருச்சு. பூஜைக்கான உத்தரவு கிடைச்சிருச்சு. காணாம போன உங்க பொண்ணை கண்டுபிடிக்கிறதுக்கு வர பௌர்ணமி அன்னைக்கு மாயாபவனத்துல பூஜை போட போறேன்.
ம் ம்
அதனால அட்வான்ஸ் கொடுத்துருங்க.
சாமி, நான் அட்வான்ஸா உங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் தரேன் சாமி. என் மகளை மட்டும் நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா இன்னும் பத்து லட்சம் ரூபாய் தரேன். அப்போ நாங்க புறப்படுறோம் சாமி.
ஐயா புலிப்பாண்டி, டவுனுக்கு போய் பேய் பிசாசு விரட்டுற புத்தகத்தை படிச்சுட்டு பூஜைக்கு ரெடியாரு போ.
ம்.
அம்மா.